லாஸ்ட்டில் ஒரு கோல்டன் ஸ்டுடியோ இருந்தது. அந்த கோல்டன் ஸ்டுடியோவில் ஒரு சந்தை மாதிரி வச்சார். எல்லா கடையும் அங்கே வரவழைச்சார். அந்த கடையில் நாங்கள் ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாருமே சுற்றிக்கிட்டு மற்றவங்க மாதிரி வெறும் எங்களுடைய இதுதான் அது, வேறு யாரும் அவுட் சைடர் ஒருத்தர் இல்லை. எல்லாம் அங்கே ஒரு உம்முடியார் கடை வச்சுருந்தாங்க. அதில் போய் நான் பார்க்கும்போது அங்கே ஒரு நெக்லஸ் இருந்தது. அப்போ பார்த்து ஐயோ நல்லா இருக்குது இந்த நெக்லஸ்ஸு, நான் வாங்கிக்கிறேன்னு. அப்போ இது வந்து சாவித்திரமா அப்போவே அட்வான்ஸ் கொடுத்து எனக்கு வேணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாம்மா, இப்போ உங்களுக்கு கொடுத்தா இது. நான் அப்படியே மூஞ்சி இப்படியே ஆகிடும். எனக்கு எப்போவுமே ஏதாவது கேட்டு கிடைக்கலன்னா குழந்தைங்க மாதிரி மூஞ்சி இப்படியே ஆகிடும். அப்புறம் நான் ஒன்றும் சொல்லலை, வந்துட்டு தாயக்காத்த தானே பிக்சர் 100 டேஸு. அந்த 100 டேஸுக்கு நாகிரெட்டியார் தலைமை, ஏஎல்எஸ், இன்னும் நிறைய பெரிய இவங்கெல்லாம் அந்த படத்தை எம்ஜிஆர் பிக்சர்ஸ் வாங்கியிருந்தாங்க. அப்போது அது 100வது நாளுக்கு அசோகன் நானும் எல்லாம் கீழே உட்காந்துருக்கோம். மேலே ஸ்டேஜில் அவர் எல்லாருக்கும் இந்த 100 டேஸுக்கு, அப்போல்லாம் 100 டேஸ் ரொம்ப நல்லா கொண்டாடுவாங்க. நம்ம வந்து ஷூட்டிங்கில் எல்லாரும் ஒன்றா இருப்போம். அந்த படம் முடிஞ்ச உடனே எல்லாம் ஒவ்வொருத்தர் ஒரு பக்கம் போயிட்டோம். மறுபடியும் இந்த 100 டேஸுக்கு எல்லாரும் வருவாங்க. யார்கிட்டயும் பார்த்தீங்களா 100 டேஸ் போச்சு பார்த்தீங்களா, இதாச்சு பார்த்தீங்களா, அந்த பாட்டு இப்படியாச்சு, எல்லாரும் பேசிக்குவோம். அப்போதான் எல்லாரும். அதுக்கப்புறம் என்ன கூப்பிட்டாங்க, சரோஜாதேவி அப்படின்னு. நான் மேலே போனேன். ஸ்டேஜு போன உடனே நான் நினச்சி இவருக்கு என்னமோ பாக்ஸில் கொடுக்குறாங்களே அப்படின்னு. அப்புறம் எனக்கு ஒரு இவ்வளோ பெரிய பாக்ஸு கொடுத்தாங்க. நான் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கீழே வந்து திறந்து பார்க்குறேன். நான் அங்கே ஆசைப்பட்டேன் அந்த நெக்லஸ். அவர் தேவரண்ணா கிட்ட சொல்லிட்டு இது எங்கே பண்ணாங்க என்ன சமாச்சாரம், பாவம் அவ கேட்டால் அது கொடுக்கல, அவ மூஞ்சி இப்படி ஆயிடுச்சு, நீங்கள் தயவு செஞ்சு எந்த கடைன்னு கேட்டு அங்கே போய் ஆர்டர் கொடுத்து அந்த நெக்லஸ் எடுத்துட்டு வாங்க, உங்களுடைய 100வது நாளுக்கு எம்ஜிஆர் பிக்சர்ஸ்லேருந்து கொடுக்குறோம். அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறது, அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறது எம்ஜிஆர் ஒருவர் தான்.
கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா.
வில்லேந்தும் காவலன் தானா, வேல்விழியால் காதலன் தானா.